ஷாலோம் ஆண்டி, பாட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா?
சாலம் ராஜா, இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம ஆண்டவர் சர்வ வல்லவர்னு துதிக்கிற இந்த பாட்டை எத்தனை தடவைனாலும் கேட்கலாம் ராஜா.
ஆண்டி, இந்த பாட்டு எல்ஷடாயை துதிக்கிற பாட்டு தானே? ஆண்டி, இந்த எல் யாரை குறிக்குது ஆண்டி?
என்ன இப்படி கேட்டுட்ட? நம்ம ஆண்டவரை தான் குறிக்குது. நீ இந்த பாட்டை கேட்டதே இல்லையா?
கேட்டிருக்க ஆண்டி. இந்த எல் நம்ம பிதா இல்ல, இந்த எல் வந்து சாத்தான் ஆண்டி. இது அவனோட பெயர் தான், அவனுடைய நாம ஆண்டி. இந்த எல் தான் கானானிய தெய்வங்களுக்கு எல்லாம் தலைவன் ஆண்டி. அவனைதான் சர்வ வல்லவர்னு இந்த பாட்டுல பாடுறாங்க ஆண்டி. நம்ம பிதா அந்நிய தெய்வங்களின் நாமங்களை உச்சரிக்க கூட கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க பாட்டுலயே அந்த ஏழை துதிக்கலாமா சொல்லுங்க?
பின்ன அவர் மட்டும் உச்சரிக்கிறாரே நான் ஏல்ஷடாய்னு.
உங்களுக்கு புரியல ஆண்டி. அவர் எதுக்கு உச்சரிக்காருன்னா, நான் ஏழை அழிக்கிறவர்னு சொல்லத்தான். ஷடாய்னா அழிக்கிறவர்னு அர்த்தம் இருக்கு. நீங்க எல் ஷடாய்னு கூகுள்ல போய் வேணா சர்ச் பண்ணி பாருங்க. ஷடாய்க்கு சர்வ வல்லவர் என்ற மொழிபெயர்ப்பு சரியான மொழிபெயர்ப்பு இல்லைன்னு தான் வேத ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரும் குறிப்பெடுத்து போட்டிருக்கிறாங்க. பிதா நான் எல் ஷடாய்னு சொல்லும் போது நான் ஏழை அழிக்கிறவர் என்றுதான் மீன் பண்றாரு. இப்படிதான் தன்னை முதல்ல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றாரு தெரியுமா ஆண்டி?
அப்போ ஏழை அழிக்கிறவருங்கிற அர்த்தத்திலேயே அவரை எல்ஷடாய்னு துதிக்கலாம்ல?
அதையே செய்யுங்க ஆண்டி. யாக்கோபுக்கு இஸ்ரவேல்னு பேர் வச்சதும் ஏழை மேற்கொள்பவன்கிற அர்த்தத்துலதான் ஆண்டி. இஸ்ரானா மேற்கொள்பவன் என்றுதான் அர்த்தம் ஆண்டி. யாக்கோபின் சந்ததி ஏழை மேற்கொள்கிற ஜனங்கள் என்ற அர்த்தத்தோடு தான் யாக்கோபுக்கு இஸ்ரவேல்னு பெயர் மாத்தினாரு. ஆனா இந்த பிதாக்கள் ஏழை அழிக்க வேண்டியவர்கள் ஏழை அரவணைத்துக் கொண்டார்கள். விரட்டப்பட வேண்டியவனை வருத்தி அழைத்து கொண்டாங்க. துரத்தப்பட வேண்டியவனுக்கு துதி பாடிக்கிட்டு இருக்காங்க.
சாத்தானுக்கு எல்லாரும் தன்னை வணங்கணும் துதிக்கணும்னு பேராசைன்னு சண்டே ஸ்கூல்லயே எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இனி El Shaddai, El Elyon, Elohe, El Roi, Eloah, El Olam, El Gibbor என்று நம் பிதாவை துதிக்கவே கூடாது, அப்படித்தானே? ஆனா நம்ம பைபிள்ல இந்த டைட்டில்களை எல்லாம் நம்ம பிதாவின் டைட்டிலாவே போட்டிருக்காங்களே, கவனிச்சியா? இப்ப எங்க கேட்டாலும் ஏல் துதி தான் கொடி கட்டி பறக்குது. ஆமா, பிரசங்கம் பண்றவங்க எல்லாரும் அடிக்கடி ஏலோஹிம் ஏலோஹிம்னு துதிக்கிறாங்களே, அது என்ன ராஜா?
இதுக்கு நம்ம முற்பிதாக்களின் காலத்தில் நடந்த ஒரு உண்மை கதை இருக்கு ஆண்டி. இந்த கானானியர்கள் ஏலை வழிபட்டு வழிபட்டு அந்த பெயரை கடவுள் என்ற பொது பெயராவே மாத்திட்டாங்க. அதாவது கடவுள்னா அது ஏல் தான் என்ற அர்த்தம் படும்படி அப்படி செஞ்சாங்க. நம்ம தேவன் நம்ம முற்பிதாக்களை அவங்களோடு மிக்ஸ் பண்ண வேண்டாம், அவர்களிடம் அவர்கள் தெய்வங்களை பற்றி விசாரிக்கவும் வேண்டாம்னு ரொம்ப கண்டிப்பா சொல்லியிருந்தாரு. ஆனா நம்ம முற்பிதாக்கள் சும்மா இல்லாம அவங்க கிட்ட போய் உங்க கடவுள் யாருன்னு கேட்க, அவங்களும் ஏல் தான் எங்க கடவுள்னும் ஏழு நாளே கடவுளுக்கு பொது பெயர் தான்னு சொல்லி உங்க ஏல் யாருன்னு இவங்க கிட்ட திரும்பி கேட்டாங்க. அதுக்கு இவங்களும் அந்த ஏழுங்கிற பெயரை புடிச்சுக்கிட்டு எங்க ஏல் யாவே அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர்னு சொல்ல, அந்த கானானியர்களும் எங்க ஏலும் அப்படிப்பட்டவர் தான்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பமே உண்டாயிருச்சு. அவங்க வணங்கிய மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் சேர்த்து அவங்க ஏலோஹிம்னு பன்மையில சொல்றத கேட்டு இவங்களும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க வணங்கிய யாவேக்கு ஏலோஹிம்னு மரியாதை பட்டம் கொடுத்துட்டாங்க. பிறகு யாவேங்கிற பெயரோடு ஏலோஹிம் அப்படிங்கிற பெயரையும் சேர்த்து சொன்னாங்க. தனியாயும் தங்கள் தெய்வத்தை ஏலோஹிம்னு சொல்லி அதையே கடைசியில அவர் நாமமாகவும் ஆக்கிட்டாங்க. ஆதியாகமம் 1:1 ஆதியில தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார் என்ற வசனத்தில் எபிரேயர் பைபிள்ல தேவனுக்கு ஏலோஹிம் என்ற பெயர் தான் இருக்கு. அதிலிருந்து ஏலோஹிம் என்ற பெயருக்கு சிருஷ்டிகர் என்ற அர்த்தம் என்ற பேச்சும் பரவி இருக்கு. இந்த ஏலோஹிம் பழைய ஏற்பாடு காலத்தோடு மட்டும் நிக்காம புதிய ஏற்பாடு விசுவாசிகளுக்குள்ளேயும் நுழைஞ்சி இப்போ நம்ம கர்த்தரின் நாமமாகவே கொடிகட்டி பறந்துட்டு இருக்கு. ஏலோஹிம் ஆகிய சாத்தானுக்கு தான் எத்தனை துதி ஆன்டி. நீங்களும் ஏலோஹிமை துதிப்பீங்களா?
ரொம்ப துதிப்பேன் ராஜா. நம்ம ஆண்டவரின் வல்லமை, பராக்கிரமம், அதிகாரம், பலன் குறித்து துதிக்கணும்னா ஏலோஹிம்னு துதிக்கணுமா, ஜெபம் பண்ணணுமா? அவருடைய இரக்கம், தயவு, காருண்யம், கிருபை பத்தி துதிக்கணும்னா ஏகோவா அல்லது யாவேன்னு துதிக்கணுமா? எத்தனையோ கூட்டங்கள்ல இப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. நீ தான் பல துதிக்கணும்னு சரியா சொல்லி கொடுத்துக்கிற. அப்படி துதிக்கும் போதும் ஜெபிக்கும் போதும் கர்த்தர் சமீபமா இருப்பதை நல்லா உணர முடியுது ராஜா. இப்படி எல்லாரும் தன்னை துதிக்கணும்னு தான் ஏல் நுழைஞ்சிருக்கான் நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆமா, இம்மானுவேல்னு வரும் அந்த நாமத்துல கூட ஏல் கூட அவன் பெயர் தானா? நம்ம ரட்சகரின் பெயருக்குள்ளேயே நுழைஞ்சிட்டானா?
ஆண்டி, நீங்களும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே. இப்படி எல்லா விசுவாசிகளும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்ம பிதா கிட்ட நாம எல்லாரும் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக அர்த்தம் விளங்காம ஜெபிக்கிற ஜெபம் அர்த்தம் உள்ளதாகி கனி கொடுத்துற ஆன்ட்டி.
அதுக்குதான் ராஜா பாவம் உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாகன்னு ஜெபிக்க சொன்னாரா?
ஆன்ட்டி, இதுதான் நம்முடைய ரட்சகர் நமக்கு தந்த முதல் ஜெப குறிப்பு. இப்படி அந்நிய தெய்வங்களின் நாமத்தையும் டைட்டில்களையும் அவருடைய நாமத்தோடு இணைத்து ஜெபித்த உடனே அவருடைய நாமம் பரிசுத்த குலைச்சல்லாம் ஆகிவிடாத ஆண்டி. அவர் நாமம் என்றென்றைக்குமே பரிசுத்தம் உள்ளதுதான். ஆனா அவர் நாமத்தை நம்முடைய உள்ளத்துல பரிசுத்த குலைச்சலாக்கி நம்முடைய ஜபத்திற்கு பதில் பெறாமல் போயிடுறோம். கவனமா இருங்க ஆண்டி.
இனி இம்மானுவேல் பத்தி சொல்லு ராஜா. அது எப்படி நம்ம ரட்சகரின் நாமம் ஆச்சு?
இதுவும் சாத்தானுடைய ட்ரிக் தான் ஆண்டி. அவன் தான் பெரிய ட்ரிக்ஸ்டர்ன்னு தான் இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. ரொம்ப சுருக்கமா சொல்றேன், பிறகு நீங்க ஏசாயா 7வது அதிகாரத்துல இதை படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஏசாயா கிட்ட ஆகாஷ் ராஜா வந்து நான் சண்டைக்கு போனா ஜெயிப்பனான்னு கேட்காரு. அதுக்கு ஏசாயா நீ ஜெயிப்ப, அதுக்கு அடையாளம் என்னன்னா ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள்னு சொல்றாரு. இது எப்ப நடந்ததுன்னு சொல்லுங்க ஆண்டி. நானே சொல்றேன், 8வது நூற்றாண்டுலேயே இதெல்லாம் நடந்துட்டு. மத்தேயு 800 வருஷத்துக்கு பிறகு அந்த தீர்க்க தரிசனத்தை நினைவு கூர்றார். எப்படின்னா, இந்த யூதர்களை எப்படியாவது நம்ம ரட்சகர் தான் மேசியான்னு அவர்களை நம்ப வைக்கணுங்கிற அவருடைய நல்ல எண்ணத்தை சாத்தான் தன் கையில எடுத்துக்கிட்டு தீர்க்கதரிசி மூலமா சொன்னது நிறைவேறிட்டுன்னு எழுத வச்சுட்டான். இப்படி சாத்தான் மத்தேயுவை மொத்தமா கையில எடுத்துட்டான். மத்தேயு எப்பவுமே தீர்க்க தரிசனம் நிறைவேறியது என்று சொன்னா யூதர்கள் நம்புவாங்கன்னு நினைச்சு அப்படியே எழுதுவார். இப்போ எந்த காலத்திலோ நடந்தத பிறப்போடு சம்பந்தப்படுத்தி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு வச்சிருக்காரு நம்ம மத்தேயு. நம்முடைய இரட்சகருடைய நாமத்தோடு இம்மானுவேல் என்ற எல்லுங்கிற நாமத்தை நுழைப்பதுதான் சாத்தானுடைய திட்டம். ஆனா ஆன்டி, நம்முடைய இரட்சகருடைய நாமத்துக்குள்ள இம்மானுவேல் நுழைய முடியுமா? அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடவே இல்லையே. அப்பாவுக்கு சோத்திரம். ஆனா நம்ம விசுவாசிகள் இருக்காங்களே, தாங்களே அவருக்கு இம்மானுவேல்னு பெயர் வச்சுட்டு இம்மானுவேலுக்கு தான் எத்தனை துதி பாடல்கள், இங்கிலீஷ்லயும் சரி தமிழ்லயும் சரி ஒரு 100,000 பாட்டுகள் இருக்கும். சாத்தான் தந்திரமா ஜெயிக்கிறான், விசுவாசிகள் எல்லாரும் அறிவீனமா ஏமாந்து போறாங்க.
நல்லா விளக்கிட்டார் ராஜா. இனி நாம உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்கிற ஜெபத்தை அர்த்தத்தோடு ஜெபித்து செயல்படணும். ராஜா, இன்னொன்னு
சொல்லுங்க ஆண்டி.
எல்லா குட் ஃப்ரைடே நாள்லயும் நம்ம ரட்சகர் சொன்ன 7 வார்த்தைகள் பத்தி பிரசங்கம் பண்றாங்க இல்லையா?
ஏலி ஏலி லாமா சபக்தானி என்ற நாலாவது வார்த்தையில் நம் ரட்சகர் தம் பிதாவை ஏலி ஏலின்னு கூப்பிட்டாருன்னு நம்ம பைபிள்ல போட்டிருக்கு. ஏலின்னா என் தேவனேன்னு அர்த்தம்னு சொல்றாங்களே, நம்ம ரட்சகர் அப்படி பிதாவை எதுக்கு என் ஏல்னு கூப்பிட்டாரு? இது அநேகருக்கு இடரெல்லாம் இருக்கு ராஜா.
ஆன்ட்டி, நம்ம ரட்சகர் சிலுவையில ரத்தம் வடிய வேதனையோடு தொங்கிக் கொண்டிருக்கிறார். எல்லாரும் கொஞ்சம் தொலைவில நின்றுதான் கொஞ்சம் பேர் வேதனையோடும் கொஞ்சம் பேர் நகைப்போடும் நிக்கிறாங்க. அதோடு கூட அவரை சிலுவையில அரைஞ்சி கழிப்பில ஏல் அதான் அந்த சாத்தான் அவர் முன்ன பக்கத்துல நின்னு கட்டாயம் வச்சு சிரிப்பு சிரித்திருப்பான். நம்ம ரட்சகர் அவனை பார்த்து, ஏலே ஏலே, எனக்கு தீமை ஒன்றும் நடந்ததில்லை என்று மூச்சு திணறலோடு இளைப்போடு சொன்னத ஏலி ஏலின்னு கூப்பிட்டாருன்னு கேட்டவங்க சொல்லியிருக்கணும். அது மட்டும் இல்லாம எலியாவை கூப்பிடுறான்னு கூட ஒரு சிலர் வந்து சொன்னாங்க. அவர் எப்படி பிதாவை என்னுடைய ஏல்னு கூப்பிடுவாரு? பிதா ஏழை அழிக்கிறவர்னு தான் நல்லா தெரியுமே. அவனுக்கு விசுவாசிகள் மேல இருக்கிற வல்லமை அதிகாரங்கள் எல்லாம் புடுங்கி ஜெயம் எடுத்துட்டு ஏழை பார்த்து உன்னால் என்ன எதுவும் செய்ய முடியல என்கிற அர்த்தம் வரும்படி எனக்கு ஒரு தீமையுமே நடக்கலன்னு தான் சொல்றாரு. அன்று பிதா சாத்தானிடம் அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்ற வார்த்தையின் பிரதிபலிப்பே இது ஆண்டி.
நல்லா புரியுது ராஜா. ஆனா இந்த பிரசங்கியார்லாம் ஏன் என்னை கைவிட்டேர்னு நம்ம ரட்சகர் கேட்டாருன்னு சொல்றாங்களே, பைபிள்லையும் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்களே.
ஆண்டி, அது தாவீது தன்னோட சங்கீதம் 22வது சங்கீதம் 1வதுல என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்றத நம்ம ரட்சகரும் அப்படியே சொன்னாருன்னு நினைச்சு எழுதி வச்சவங்களாலேயே தான் இதெல்லாம் நடந்துச்சு. சங்கீதத்துல வருவது அசக்தானி என்ற வார்த்தை, அதுக்கு கைவிட்டீர் என்றுதான் அர்த்தம். ஆனா நம்ம சொன்னது சபக்தானி என்ற வார்த்தை, அதற்கு அர்த்தம் என்னன்னா என்னை தீமை அணுகவில்லை, என்னை தீமை அணுகாமல் காத்து கொள்ளப்பட்டேன் என்பதுதான். ஆண்டி, ஒண்ணு கேக்குறேன், பிதா தன் குமாரனை கைவிடுவாரா? அவரை விட்டு விலகுவாரா? எங்கேயாவது கைவிடுவாருங்கிற தீர்க்க தரிசனம் பைபிள்ல இருக்குதா? பிதா தம்முடன் எப்போதும் இருக்கிறார், தன்னை தனியே விடுவதில்லை என்பதை யோவான் 8வது அதிகாரம் 29வது வசனம், யோவான் 16வது அதிகாரம் 32வது வசனம் ஆகிய இந்த ரெண்டு வசனங்கள்லயுமே ஆணித்தரமா சொல்லியிருக்கிறாரு. பிதாவானவர், குமாரனானவர், பரிசுத்த ஆவியானவர் ஆகிய திரியேக தெய்வம் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுப்பதையும் கைவிடுவதையும் எதிர்ப்பதையும் மறுதளிப்பதையும் பைபிள்ல நாம எங்கேயுமே பார்க்க முடியாது. பிதாவானவரின் சித்தத்தை குமாரனானவர் செய்கிறார், பரிசுத்த ஆவியானவர் குமாரனானவரின் வார்த்தையை செயல்படுத்துகிறார். இப்படி ஏன் என்னை கைவிட்டீர் என்று குமாரனானவர் கேட்டார் என்று ஏல், அதாவது சாத்தான் தந்திரமா விசுவாசிகளுக்கு இடரல் உண்டாக்க மாற்றி போட்ட வஞ்சக வார்த்தை தான் ஆண்டி இதெல்லாம்.
நீ சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ராஜா, ஏல் என்ற பெயர் அப்பாவை குறிக்காம சாத்தானை தான் குறிக்குதுன்னு நல்லா தெரியுது. இனிமே நாம ஆராதிக்கும் போது அப்பாவை மட்டுமே ஆராதிக்கணும். வேற எந்த அந்நிய நாமங்களும் நம்ம துதியில உள்ள வராதபடி கவனமா பாத்துக்கிடணும்.
ரொம்ப சரியா சொன்னீங்க ஆன்டி. ஏலையோ ஏலோகிமையோ பிரைஸ் பண்ணோம்னா அப்பாவுக்கு எதிர்த்து நிற்கிறோம். இந்த மாயையான ஆராதனைகளை விட்டுட்டு, இந்த தவறான விசுவாசத்தை விட்டுட்டு முதல்ல நாம வெளியில வரணும். இந்த ராப்சர் ஈவ் ரிவைவலின் அடுத்த மூவ் விரைந்து வந்து கொண்டிருக்கிறது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, ஆடியோவை லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. Happy deliverance. Shalom.